திராவிடம்னா என்ன? ஒரு விளக்கத்தை யார் தருவா? விளக்கத்தை யார் தருவா?
இந்த திராவிடம் என்றால் என்ன? திரும்ப திரும்ப கேட்கிறார்கள். திராவிடம் என்றால் அது இனமா, மொழியா? திராவிடம் என்றால் என்ன என்று யாருக்கும் விடை சொல்ல தெரியவில்லை என்று ஆயிரம் முறை சொல்லி ஆயிற்று. அம்பேத்கர் எழுத்துகளும் பேச்சுகளும் தொகுதி பதினான்கு. தொகுதி பதினான்கில் எழுபத்தி எட்டாவது பக்கத்திலிருந்து தொண்ணூற்றி ஐந்தாவது பக்கம் வரைக்கும் அம்பேத்கர் திராவிட இனம் பற்றி பேசுகிறார். திராவிடம் என்பது ஒரு இனமே இல்லை. நாம் கூட என்ன சொல்கிறோம் என்றால், திராவிடம் என்பது ஒரு மொழியாக, இனமாக, நிலமாக கருதப்பட்டாலும் இன்றைக்கு நாங்கள் அதனை திராவிட கருத்தியல் என்றுதான் சொல்லுகிறோம் என குறிப்பிடுகிறோம். ஆனால் ஆனால் அம்பேத்கர் அழுத்தமாக சொல்லுகிறார், திராவிடம் என்பது இனத்தின் பெயர், இனத்தின் பெயர். தமிழர்களாக, தெலுங்கர்களாக, கன்னடர்களாக பிரிந்துவிட்ட காரணத்தால் திராவிடம் என்று ஒரு மரபு இனம் இல்லவே இல்லை என்று எப்படி சொல்லுவது? இன்றைக்கு சீனர்களாக, இன்றைக்கு ஜப்பானியர்களாக பிரிந்து கிடந்தாலும் அவர்களின் மரபு இனம் மங்கோலியர்கள் என்பதுதானே. நீங்கள் ஆரியர்களை மறுக்கவில்லை, மங்கோலியர்களை மறுக்கவில்லை, ஐரோப்பாவில் இருக்கிற காகசாயர்களை மறுக்கவில்லை, திராவிடர்களை மட்டும் மறுக்கிறீர்கள்.